அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். நெத்தியடி கொடுத்த அமித்ஷா, தலைதெறிக்க ஓடிய கனிமொழி, உருட்டோ உருட்டு. இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்க நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் எங்களை யாரும் அசிங்கெல்லாம் படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஓடி போய் ஓடி போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸான சில பல சம்பவங்களை எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்க அந்த சம்பவங்களை பத்தி தான் பேச போறோம். இந்த வீடியோவை பார்த்து ஒருவேளை அது எப்படிங்க எங்க தலைவரை நீங்க அப்படி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது கோபம் வந்தா நேரா பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். சம்பவமே சீரும் சிறப்புமான சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அக்கா கனிமொழி எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில செய்தியாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு இப்ப என்னங்க அதுக்கு, இப்ப என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலே சொல்லாம அக்கா தலைதெறிக்க வந்து ஓடி இருக்காங்க.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
இல்லைங்க, இதுக்கும் என்ன?
இல்ல, நான் காமன் கொஸ்டின் சொல்லி தானே கேட்டேன்.
இதை கேரி பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ. வேற வேற இஷ்யூ போனா டைவர்ட் ஆயிடும்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்ல, ரொம்ப பிரச்சனையா இருக்கு வெஸ்டர்ன் தமிழ்நாடு அண்டர்.
நீங்க எப்ப வேணாலும் மற்ற கேள்விகளை வந்து நீங்க
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியுங்க.
பேரறிவாளன்
இன்னைக்கு இதோட முடியுங்க.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
இல்லைங்க, இதுக்கும் என்ன?
இல்ல, நான் காமன் கொஸ்டின் சொல்லி தானே கேட்டேன்.
இதை கேரி பண்ணுங்க. இது ரொம்ப குரூஷியல் இஷ்யூ. வேற வேற இஷ்யூ போனா டைவர்ட் ஆயிடும்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்ல, ரொம்ப பிரச்சனையா இருக்கு வெஸ்டர்ன் தமிழ்நாடு அண்டர்.
நீங்க எப்ப வேணாலும் மற்ற கேள்விகளை வந்து நீங்க
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
இல்ல, இது இன்னைக்கு இதோட முடியுங்க.
பேரறிவாளன்
இன்னைக்கு இதோட முடியுங்க.
என்ன கனிமொழி அக்கா இப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதுக்குதான் நீங்க வந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவ்வளவு சீக்கிரம் விடக்கூடாதுக்கா. நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்டால இப்ப எப்படி நீங்க கூனி குறுகி ஓடுறதா இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் வந்து இளம் விதவைகளே இல்லையாக்கா, சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா அப்படின்ற மாதிரிதான் எக்கச்சக்கமானவங்க இந்த சம்பவத்துக்கு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. சம்பவம் நம்பர் 2. நீங்க இந்த சம்பவத்தை கேளுங்க. என்னதான் உருட்டா இருந்தாலும் இவ்வளோ பெரிய உருட்டா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் நம்முடைய திராவிட கழகத்தினுடைய மிகப்பெரிய பேச்சாளர், பெண் பேச்சாளர் ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்களுக்கே இந்த சம்பவம் தெரியுமா இல்லையான்னு தெரியல. அதுவும் ஹீரோசிமா நாகாசாகி கேட்டு பாருங்களேன் கொஞ்சம்.
அந்த ஹிரோசிமா நாகசாகியில் மிகப்பெரிய அணுகுண்டு வெடிப்பு, எதுவுமே இங்க புல் பூண்டு கூட இனிமே முளைக்காது என்று இருந்த இடம் 1997 நம்முடைய இன்றைய முதல்வர், அன்றைய சென்னை மேயராக இருந்த தளபதி அவர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்கிறார். அந்த மாநாட்டில் அவர் பேசியதை அருமை தோழர்களே நன்றாக சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய தொலைநோக்கோடு இவர் இருந்திருக்கிறார் என்று.
அறிவியலை பயன்படுத்தி மொழி, நாடு, தேசம், இனம், மதம், ஜாதி ஆகியவற்றை கடந்து அறிவியலை துணை கொண்டு முன்னேறுவோம் என்று பேசி இன்றைக்கு அந்த வளர்ச்சியை தமிழ்நாட்டில் காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியாக
கண்டிப்பா இவங்க சொன்னதை பார்த்து யாரெல்லாம் சிரிக்காம இருந்தீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டே வந்து கொடுக்கலாம். எங்க காதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பாவமா தெரியலையாக்கா? ஐயோ, இந்த 200 ரூபாய் ஊபிஸை விட மிஞ்சி அதையும் மிஞ்சி புனிதமானது புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில பொய்யை வந்து எப்படியெல்லாம் உருட்டணுமோ அந்த அளவுக்கு உருட்டி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா முதலமைச்சர் இதை கேட்டாங்கன்னா பொய்யின் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டை அக்காவுக்கு வந்து பார்சல் பண்ணி கொடுப்பாங்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அக்கா நீங்க இதே மாதிரி பொய் சொல்லிட்டே போங்க, கூடிய சீக்கிரத்துல நீங்க மொத்தமா வந்து முடிஞ்சிடும் உங்களுது. சரிங்களா? பயப்படாம போங்க, குணமாயிடும், தப்பா எடுத்துக்காதீங்க. சம்பவம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த திடீர் தமிழ் போராளிகள் நாங்க தமிழை வளர்க்காமல் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு தெரியக்கூடிய போராளிகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு நம்முடைய அமித்ஷா அவர்கள் நடுமண்டியில நறுக்குன்னு ஒரு ஆணியை வந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஏயா நீ எல்லாம் தமிழை வந்து நீங்களாம் தமிழை வளர்க்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொழிச்சுன்னு அடிச்சிருக்காரு. பாருங்களா.
मैं आज इस मंच पर से कहना चाहता हूं तमिलनाडु सरकार को, आप में हिम्मत नहीं है मेडिकल और इंजीनियरिंग की शिक्षा को तमिल में अनुवादित करने की, क्योंकि आपके आर्थिक हित जुड़े हुए, आप ये नहीं कर सकते। मगर हमारी सरकार आएगी एनडीए की, हम मेडिकल और इंजीनियरिंग का कोर्स तमिल में तमिलनाडु में बनाएंगे। भाषा के नाम पर दुकान चलाते अपने भ्रष्टाचार को छुपाने के लिए, उनको मजबूत जवाब, भारत की एक एक भाषा भारत की संस्कृति का गहना है। मान्यवर क्या कहते कि हम दक्षिण की भारत के भाषाओं के विरोधी हैं, कोई राज्य की भाषा के विरोधी कैसे हो सकते हैं? हम भी तो वहीं से आते हैं, मैं भी गुजरात से आता हूं, निर्मला जी तमिलनाडु से आते हैं, कैसे हम विरोध करते हैं? क्या बात करते हो? हमने भाषाओं के लिए काम किया कि हजारों किलोमीटर दूर की कोई भाषा आपको अच्छी लगती है और भारत की भाषा आपको अच्छी नहीं। भाई तमिल बच्चा गुजरात में भी काम कर सकता है, कश्मीर में भी काम कर सकता है, दिल्ली में भी काम। आप चुनकर संसद में आकर बैठे, कैसे देश की व्यवस्था चाहे? भाषा के नाम पर देश के विभाजन के लिए, देश के बंटवारे के लिए बहुत सारा हो चुका, अब नहीं करना चाहिए। देश आगे बढ़ गया है, आप विकास की बात करिए। आपके घपले घोटाले भ्रष्टाचार छिपाने के लिए भाषा का आड़ देते हैं। हम एक्सपोज करेंगे, गांव गांव जाकर एक्सपोज करेंगे कि भ्रष्टाचार छुपाने के लिए भाषा।
என்ன அமித்ஷா சார் இப்படி அடிச்சா அவங்க பாவம் இல்லை, அவங்களுக்கும் வலிக்கும் இல்லை, கொஞ்சம் கேப் விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு ஸ்பீச் நம்முடைய திராவிட கோஷ்டிகளுக்கு மிகப்பெரிய வந்து இடியா வந்து இறங்கியிருக்கு. இதையும் பார்த்துக்கிட்டு நம்முடைய திராவிட கோஷ்டிகள் பாருங்க அமித்ஷா எங்களை நசுக்க பார்க்கிறார், பிதுக்க பார்க்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்காங்க.